என்ன லட்சுமி கூப்பிடா, அஜிதாவை கூப்பிடு, பேசி பாப்போம். அக்கா வர்றது என்ன தைரியத்திலேயே வந்துட்டோம்க்கா. இப்ப அஜிதால வீட்டு வந்த பிறகுதான் அவி அப்பா என்னெல்லாம் சொல்லியாரோன்னு நினைக்கும் போது பயமா இருக்கு. என்ன பண்ணக்கா? என்ன பண்றதுன்னு கேட்டா என்ன லட்சுமி, அதான் வந்தாச்சு இல்லையா, நீ கூப்பிடு. ஏக்கா அவ்வளவு மூணு பேரும் நம்ம கூட தானே வந்தாளுவ, மூணு பேரையுமே காணல. அட ஆமா பத்தியா, பேசி பேசி நம்ம வந்துட்டோம், எங்க போச்சுதுன்னு தெரியலையே. சரி அவிய எப்பவும் வரட்டு லட்சுமி, நீ அஜிதாவை கூப்பிட்டு பேசு, பேசிட்டு நம்ம கிளம்புவோம். ம் சரிக்கா, நான் கூப்பிட்டு பாக்கேன். அஜிதா மக்களே, அஜிதா வாங்க லட்சுமிம்மா வாங்க, ராணியத்தே வாங்க வாங்க. என்ன மக்களே நல்லா இருக்கிறியாம்மா? ம் நல்லா இருக்கேன் அத்தே. இவங்க எப்படி இருக்கியாவ? பூமாரி எப்படி இருக்கா? மாமா எப்படி இருக்கியாவ? எல்லாரும் நல்லா இருக்காவ மக்கா. நீ வா, நம்ம வீட்டுக்கு போலாம். அது வந்து அத்தே, அப்பா வந்து ரொம்ப கோவத்துல இருக்காங்க. கோவம் எல்லாம் சரியாயிரும் மக்களே, 2 நாள் கோவப்படுவாவ. நீ அப்புறம் அரவிந்த கூட சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கைய பார்த்து அவங்களும் சந்தோஷம் தான் படுவாவ. அப்பாவுக்கு வேற எதுவும் வருத்தம் இல்ல, மாமா வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணதெல்லாம் யாரோ அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுதான் அப்பாவுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அவன் கிடைக்க கிறுக்கேன், அவனாலதான் இந்த பிள்ளைங்க வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கு. இருந்தம் கெடுத்தேன் செத்தம் கெடுத்தேன் கேட்டு கெடுத்துக்கிட்டு இருக்கியாக்கா அதை கெடு சோதி. சரி லட்சுமி, நீ கோவப்படாத, அஜிதாளுக்கு அப்பாட்ட பேசி கூட்டிட்டு போவோம், கோவப்படாத. அக்கா உனக்கு நம்ம வீட்டுக்கு வர விருப்பம் தானே மக்களே? ம் ஆமா அத்தே, எனக்கு விருப்பம்தான். சரி இது போதும் அக்கா, உங்க அப்பா வரட்டு, நான் பேசி நான் எப்படியாவது நீ நான் உன்னை கூட்டிட்டு போயிரியம்மா. ம் சரி அத்தே. மக்களே அப்பா எப்ப வருவாவ? இப்ப வரக்கூடிய நேரம் தான் அத்தே, இப்ப வந்துருவாங்க. ம் சரி மக்களே.
என்ன நாலு முடி, என்ன பிரச்சனை? பஸ்ல தானே அந்த அக்கா கூட போயிட்டு இருந்தோம், எதுக்கு இறங்க இறங்க சொல்லிட்டு இறங்க வச்சீங்க?
ம் நல்ல கேளு chinnaponnu, நானும் இவிய படுத்தின அவசரத்துக்கு ஸ்டாப்பிங் தான் வந்துட்டோன்னு நினைச்சு இறங்குனேன் பாத்துக்க. இறங்கி பார்த்த அப்புறம்தான் தெரியுது ஸ்டாப்பிங் வரல, கடலுக்கு வந்திருக்கோன்னு. இந்த அக்காவுக்கு என்ன பிரச்சனையோ? ஆமாண்ணா திட்டுவிய, நான் எதுக்கு இறங்க சொன்னேன் தெரியுமா?
ஏ எதுக்குன்னு சொல்லி தொலைங்கம்மா. அந்த அக்காளோட கூட பிரச்சனை தீர்க்க போலான்னு பார்த்தா நீங்க என்ன இப்ப இங்க வச்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறிய? பாவம் அவிய ரெண்டு பேரும் போய் சேர்ந்துருப்பாவளோ என்னமோ.
அவிய போட்டு நம்ம ரெண்டாவது போலாம் chinnaponnu. நெய் இழுவ, நம்ம ரேவதிய வீட்டுல இருந்த 2 நாள் நல்ல ஒரு சாப்பாடு தான் சாப்பிட்டோமா சொல்லு. நாக்கெல்லாம் செத்து போச்சுனா. இது வேற பீச்சு, மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி விற்பாவ. ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ மீன் வாங்கிட்டு போவோம்னா எப்படியா அஜிதால வீட்டுல போய் சண்டை போட வேண்டியதுதான் இருக்கும். சண்டையும் தெம்பா போட்டுக்கிட்டு வீட்டுல போய் மீன் குழம்பும் வச்சு நீட்டா சாப்பிட்டுட்டு சாயங்காலமே ரேவதிய வீட்டுக்கு போகலாம். எப்படி?
ஆனால நீங்க ஒரு மனுஷி தானா? நம்ம என்ன பிரச்சனைக்கு போயிட்டு இருக்கோம், நீங்க திண்ணிய பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிறிய. ஐயையோ, மீன் வாங்கி இறக்கி கூட்டிட்டு வந்தேன். மீன் வாங்கலாம்னு சொன்னா சந்தோஷப்படுவாளோன்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேரும் இப்படி டென்ஷனாவே நிக்காளோளே. சின்ன பொண்ணு, அது வந்து
வாயை மூடுங்க. எங்க போனாலும் தின்னணும் தின்னணும் தின்னணும், அது மட்டும்தான் அவன் மனசுக்குள்ள இருக்கும். வேற யாருக்கு பிரச்சனையும் கண்ணுக்கு தெரியாது.
ஆமாண்ணா, நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று முறைச்சிக்கிட்டு நிக்கிறிய. பின்ன நம்ம போற பிரச்சனை என்ன, நீங்க சொல்லிய பிரச்சனை என்ன? சின்ன பொண்ணு வா, ராணிய காலம் லட்சுமிய காலம் அஜிதாளுக்கு வீட்டுல போய் சேர்ந்துருப்பாவ. இவ பேச்ச கேட்டு நம்ம இறங்கணும் பத்தியா, நம்ம புத்தியதான் செருப்பால அடிச்சணும்.
வா உமா, எந்த நேரம் என்ன பேசணும்னு தெரியாது. பேசாம வா உமா.
கிறுக்கிய மீன் வாங்க கூட்டிட்டு போலான்னு பார்த்ததுக்கு ச்சே, இவ்வளோ கூட்டிட்டு இறங்குனதுக்கு நான் தனியாவே இறங்கி வந்திருக்கலாம். கூட்ட சேர்த்து கூட்டிட்டு வந்தாதான் பெரிய தப்பு. ஏதோ இவ்வளோ பெரிய ஜட்ஜு மாதிரியும் பிரச்சனை தீர்க்க போகலாம் பிரச்சனைய. ச்சே, சரி நம்மளாம் போவோம். இல்லைன்னா இவ மட்டும் வரலன்னு சொல்லிட்டு நம்மளை 1008 குறை சொல்லிட்டு இருப்பாளுவ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.